காலை தானம் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பான தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அவன் நற்கிரியைகளை தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தான். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்தி ஆறு. எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் தமிழகத்தின் தலை சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களின் ஒருவர். இவர் எழுதிய அநேக சிறுகதைகள் மிகவும் அற்புதமாகவும் நீதி போதனைகள் ஊக்கம் கொடுக்கக்கூடியதாகவும் உள்ளது. அதில் தர்மம் என்ற தலைப்பில் உள்ள சிறுகதை இது. ஒரு மனிதன் ஊருக்கு பிரயாணமாய் ரயிலில் போக புறப்பட்டார். அவருடைய கையில் ஒரு ரூபாய் இருந்தது. உற்சாகமாய் புறப்பட்டார். காலையிலேயே பசி அதிகமாக வழக்கத்திற்கு மாறாக இருந்தது. தன்னிடம் உள்ள ஒரு ரூபாயில் ரயில் பயணத்தில் போக மிதம் மீதம் ஐம்பது காசுகள் இருந்தன. எனவே ரயில் வருவதற்கு நேரம் இருந்ததால் அருகில் இருந்த உணவகத்துக்கு சென்று இந்த ஐம்பது காசில் முப்பது பைசாவுக்கு சாப்பாடு ஒரு தேநீரும் அருந்தினர். மன மகிழ்ச்சியாக இருந்தது. ரயில் டிக்கெட் எடுக்க ரயில் நிலையத்திற்கு சென்றார். வழியில் ஒரு வயதான பிச்சைக்காரன் பார்த்தாலே பரிதாபமாக, ஐயோ ஐயா ஐயா, கண்கள் இழந்தவன் தர்மம் பண்ணுங்கள் பிரபு என சத்தம் கேட்டது. உடனே பாக்கெட்டை பார்த்தான். ஒரு ஐம்பது பைசாவும் இருபது பைசாவும் இருந்தது. மனம் தாங்காமல் அந்த இருபது பைசாவை அவன் தட்டில் போட்டு விட்டார். உள்ளே சென்று ஐம்பது பைசாவை கொடுத்து தன் போகும் ஊருக்கு டிக்கெட் கேட்டார். டிக்கெட் விற்பனையாளர் இன்னும் பத்து பைசா தாருங்கள் என கேட்டார். ஐம்பது காசுகள் தானே என கேட்டபோது அது நேற்றோடு இன்று அறுபது பைசா என கூறினார். தன்னிடம் மேலும் பணம் இல்லாததால் மிகவும் வருத்தப்பட்டார். பேசாமல் அந்த கண்கள் தெரியாத பிச்சைக்காரிடம் நம் போட்டு இருபது பைசாவை எடுத்து விடலாமா? கூடாதா? அத்தவறு. கொடுத்தது கொடுத்தது தாக இருக்கட்டும் என்று நடந்து ஊருக்கு போனார். அன்று அவர் போயிருக்க வேண்டிய ரயில் வழியில் விபத்துக்குள்ளாக அகப்பட்டது. இவர் அதிலிருந்து தப்பிக்கொண்டார். வேதத்திலும் தப்பி செய்ய அநேக நல்ல காரியங்கள் தர்மங்கள் அவர் மரித்த பிறகு மீண்டுமாக உயிரோடு எழுதப்பட்ட காரணமாக அமைந்தது. தமிழில் அழகான பழமொழி ஒன்று உள்ளது. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று. நம் நற்கிரியைகளை செய்வோம், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என வேதம் சொல்கிறது. இதற்காகவே அழைக்கப்பட்டோம். இயேசுவை போல நாமும் நற்கிரியைகளை செய்வோம். ஆண்டவரே, பிறருக்கு உதவும் கூடிய மனதை எங்களுக்கு தாரும் என்று கேட்போம். தேவாதி தேவனே ராஜா, எங்களுக்கு அந்த இப்படிப்பட்ட மனதை தாரும். பிறருக்கு உதவ வேண்டும் அப்பா. எங்களிடத்தில் இருக்கிறது பிறர் மக்களுக்கு உதவும் போதப்பா எங்களை ஆசீர்வதிக்கிறீரப்பா. அப்படிப்பட்ட எண்ணத்தை எங்களுக்கு தாரும் அப்பா. தர்மம் செய்கிற பிள்ளைகளா நாங்கள் காணப்பட வேண்டும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு கட்டிடும் ராஜா. கர்த்தர் வாசிக்கிற பிள்ளை, கேட்கிற பிள்ளைகளப்பா, தர்மத்தை செய்கிற பிள்ளைகளா காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.